Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சென்னாகுன்னி இட்லி பொடி எப்படி ஈஸியான முறையில் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சென்னாகுன்னி வாங்கி அதை சுத்தம் பண்ணணும்னு நினச்சாலே நிறைய பேர் அதை வாங்காமலே இருப்பாங்க. ஆனால் சென்னாகுன்னியில் நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒரு ஃப்ரெஷ்ஷான இறாலில் என்னென்ன சத்துக்கள் இருக்கோ அதை விட ரெண்டு மடங்கு அதிகமாகவே இருக்குது. சென்னாகுன்னியில் முக்கியமாக குழந்தைங்களுக்கு செய்து கொடுக்கும்போது ஞாபக சக்தி அதிகமாகவே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. கடையில் சென்னாகுன்னி பார்த்திங்கன்னா இது போல் தான் கிடைக்கும். மீன் மார்க்கெட்டுகளில் கேட்டிங்கன்னா தருவாங்க. சென்னாகுன்னியோட இன்னொரு பேர் கூனி கருவாடுன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த சென்னாகுன்னியை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை சூடு பண்ணிவிட்டு, கடாய் நல்லா சூடானதும் கொஞ்சம் ஸ்டவ்வை மிதமான தீக்கு மாற்றிட்டு கொஞ்சம் கைவிடாத ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுக்க வறுக்க நல்லா வாசனை வரும். இது நல்லா வாசனை வந்த பிறகு இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். இந்த பதத்துக்கு வந்த உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுடுங்க. கிராமங்களில் இதை எப்படி சுத்தம் பண்ணுவாங்கன்னா, இதை முறத்தில் நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா புடச்சி எடுப்பாங்க. அதுபோல் இப்போதைய ஜென்ரேஷனுக்கெலாம் செய்ய தெரியாது. இதுபோல் கைகளால் இதை நல்லா லேசாக அழுத்தி விட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நல்லா அழுத்தி தேய்ச்சிங்கன்னா எல்லாம் உடஞ்சிடும். லேசாக அழுத்தி தேய்ச்சிங்கன்னா அதில் இருக்க தூசி செதில்கள்லாம் எல்லாமே வெளியே வந்துடும். கண்ணுக்கு தெரியாத மணல்லாம் இருக்கும். அதனால் இதை கண்டிப்பாக சுத்தம் பண்ணி எடுக்கணும். கருவாடு எப்படி காய வைக்கிறாங்களோ அதே போல் தான் இதையும் காய வைக்கிறாங்க. அதனால் கண்ணுக்கு தெரியாத மணல் நிறையவே இருக்கும். இது போல் ஒரு ஆறு ஏழு முறை எல்லா எல்லா இறாலையும் தேய்ச்சி விட்டு இது போல் செய்து எடுத்திங்கன்னா கையில் பாருங்கள், இது போல் கண்ணுக்கு தெரியாத தூசிலாம் இருக்கும். இப்போ இதை நல்லா ஜலிச்சு எடுக்கணும். அதனால் ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஜல்லடை இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம தேய்ச்சி எடுத்து வச்சுருக்க இறாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது போல் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் ஜலிச்சு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அடியில் எல்லா வேஸ்டேஜும் தனியாக வந்துடும். நான் மறுபடியும் ரெண்டாவது முறை கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிறேன். இதுபோல் எல்லா இறாலையும் நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது போல் ஈஸியாக நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த இறாலை சுத்தம் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா இது ஒரு முக்கால் கப் அளவுக்கு வந்திருக்கு. இதோட வேஸ்டேஜ் பாருங்கள், கண்ணுக்கு தெரியாத மண் தூசிலாம் இவ்வளவோ இருக்கும். இப்போ இது எல்லாமே வேஸ்டேஜ் தான். இப்போது சென்னாகுன்னியை தனியாக சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதிகமாக கடலைப்பருப்பு சேர்க்கக்கூடாது. அடுத்து இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து சேர்த்த பிறகு கொஞ்சம் ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு கைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கோங்க. கைவிடாத வறுத்திங்கன்னா ஒரே ஈவனாக நல்லா செவந்து வரும். இப்போ இதை நல்லா அஞ்சு நிமிஷம் போல் வறுத்து எடுத்தாச்சு. இது லேசாக நல்லா சிவந்து வந்திருக்கு.
இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. அடுத்து அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதிகமாக எண்ணெய் தேவையில்ல, ஒரு டீஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு காரத்துக்காக நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துட்டு எப்போவுமே காஞ்ச மிளகாய் வறுத்து எடுக்கும்போது புகை வராமலும் இருக்கும், அதே நேரத்தில் நெடி ஏறாமலும் இருக்கும். கொஞ்சம் சிவந்து வர வரைக்கும் லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்து எடுத்த பிறகு இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அதே கடாயில் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. செரிமானத்துக்காக சீரகம் சேர்த்துக்கோங்க, பெருங்காயம் எதுவும் சேர்க்க தேவையில்ல. மிளகு சேர்த்த பிறகு ஒரு நாலு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்த உடனேவே உரிக்காத பல் பூண்டு ஒரு மூணு பல் பூண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா சூடாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா சூடான பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா ஆற வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறின பிறகு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க சென்னாகுன்னி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எப்பவுமே இட்லி பொடி அரைக்கும்போது மிக்சி ஜார் நல்லா ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் இட்லி பொடியை ஸ்டோர் வை ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஈரமாக இருந்துச்சுன்னா இட்லி பொடி கெட்டு போயிடும். அதனால் மிக்சி ஜாரு நல்லா சுத்தமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதோடவே கொஞ்சமாக ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதுபடி அரைச்சி எடுத்துக்கோங்க. மைய அரைச்சி எடுக்க விருப்பம் இருந்தால் அதுபடி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் கரகரன்னு அரைச்சி எடுத்துருக்கேன். அவ்வளவுதான், ரொம்ப சுலபமான முறையில் சென்னாகுன்னி இட்லி பொடி ரெடி பண்ணியாச்சு ஒரு பத்து நிமிஷத்தில். இது நல்லா ஆறின பிறகு ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு தோசையில் இது போல் இட்லி பொடிலாம் சேர்த்து கொடுத்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அதே போல் இந்த சென்னாகுன்னியில் நிறையவே இரும்பு சத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு ஃப்ரெஷ்ஷான இறாலில் எவ்வளோ சத்து இருக்கோ அதே சத்தில் இந்த சென்னாகுன்னியில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இது போல் தோசையில் நல்லெண்ணெய் ஊற்றி இது போல் செய்து கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்களாம். பெரியவங்களுக்கும் இது போல் செய்து கொடுங்க.